வணக்கம். செடிகள் வளர்ப்பதில் அடுத்த கட்டம் யாதெனில் ஒன்றை பத்தாக பெருக்குவதுதான். விதைகள் மூலம் வளரும் செடியெனில் விதைகள் உருவாகும் வரை காத்திருந்து விதைக்கலாம். காலப்போக்கில் அதுவும் தானாக முளைத்து வளர்ந்துவிடும். விதைகள் உருவாகாத செடியெனில் உதாரணமாக செம்பருத்தி, ரோஜா, இட்லிப்பூ, பிச்சி, இருவாச்சி, மல்லி, ஜாதி மல்லி போன்றவைகள் குச்சி ஒடித்து வைத்தால் வளரும். ஆனால் நாளாகும். அதுவும் மழை மற்றும் பனிக்காலங்களில் தான் மண்ணில் சுலபமாக வேர்விடும். மல்லி, ஜாதி, இருவாச்சி எல்லாம் கோடை காலத்தில் தான் நல்லா பூக்கும். வெயில் அதிகமாக இருந்தாலும் செழிப்பாக வளர்ந்து நிறைய பூக்கும். ஒரு செடி 10 பூக்கள் தந்தால் 10 செடிகள் 100 பூக்கள் தரும் என்பதற்காகவே ஒன்றை பத்தாக பெருக்கிக் கொள்ளலாம். நீ பெருக்கின அந்த 10 செடிகளை காட்டு என்று கேட்டால் அது என்னிடம் இப்போது இல்லை. பதியம் வைத்து வேர் விட்டதும் கேட்டவர்களுக்கு கொடுத்து விட்டேன். கொடுப்பதனால் மனம் நிறைவதால். குச்சி ஒடித்து வைத்தால் 10ல் 1 தான் வேர்விடும். அது வேர்விட கற்றாழை, பட்டை என வேர் ஊக்க மருந்து தர வேண்டும். நட்ட குச்சி வருமா வராதா என்று சந்தேகத்தோடு தினமும் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். குச்சியில் இருக்கும் இலைகள் வாடிவிடும் என்பதால் அவற்றை அகற்றிவிட்டுதான் மண்ணில் ஊன்ற வேண்டும். ஆனால் இந்த முறையில் பதியம் வைத்தால் 100% சுலபமாக வேர்விடும். 10 வைத்தால் 10ம் வேர்விடும். எந்த வேர் ஊக்கியும் தேவையில்லை. கண்டிப்பாக வளரும். இதில் சந்தேகமே வராது. இருக்கும் இலைகள் எதையும் அகற்ற தேவையில்லை. இலைகள் கொட்டவும் செய்யாது. எப்பவும் செழிப்பாக இருக்கும். ஆனால் வேர்விட ஒரு மாதம் ஆகும். அதுவரை காத்திருக்கணும். சின்னதாக காலி பிளாஸ்டிக் பாட்டில்களை எடுத்து அதில் அதிகமாக மணல் மற்றும் மக்கிய உரம் சேர்த்து கொள்ளவும். மணலில் செடிகள் சுலபமாக வேர்விடும். மண் என்றால் அதில் அதிகமாக இறுக்கம் இருக்கும். மணல் இளக்கமாக இருப்பதால் மணலினுள் காற்றோட்டம் இருக்கும். சுலபமாக வேர்விடும். நீளமாக வளைந்து நிற்கும் கிளையாக தேர்ந்தெடுத்து ஒன்றிரண்டு கணுப்பகுதி மணலினுள் வளைத்து வைத்து மணல் கொண்டு மூடிவிட வேண்டும். கிளையை செடியிலிருந்து வெட்டாமல் வளைத்து பதியம் போடுவதால் தனித்து வேர்விடும் வரை கிளைக்கு தேவையான சத்துக்கள் செடியிடமிருந்து கிடைக்கும். தினமும் தண்ணீர் மட்டும் ஊற்றினால் போதும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், செடியையோ பாட்டிலையோ நகர்த்தக்கூடாது. குச்சி பதியம் வைத்த மாதிரியே மண்ணிற்குள் இருக்கிறதா என்று தினமும் கண்காணிக்க வேண்டும். சுற்றிலும் செடி புதராக இருக்கும். காற்றில் ஆடும், இல்லை எலி அணில் தட்டிவிடும். இதை மட்டும் கவனித்தால் போதும். தாய் செடியும் சேய் செடியும் தொடர்ந்து இணைந்து இருப்பதால் இரண்டுமே செழிப்பாக இருக்கும். 4 குச்சி ஒடித்து வைத்ததில் 2 மட்டுமே தேறியது. பதியம் வைத்தாச்சு. ஒரு மாதத்திற்கு மேல் காத்திருந்தாச்சு. வேர் விட்டதா இல்லையா எப்படி தெரிந்து கொள்வது? கண்ணாடி பாட்டில் என்றால் வேர் மணலில் படர்ந்திருப்பது வெளியில் தெரியும். இல்லை என்றால் புது தளிர் கிளையாக வளரும். அதை வைத்து கண்டுபிடிக்கலாம். மண்ணில் ஊன்றி நடும் கிளைகள் தனித்து வேர் பிடித்து அதிக முளைப்பு திறனுடன் புது புது பக்க கிளைகளோடு வளரும். எல்லா செடிகளையும் இதே முறையில் பெருக்கலாம். நல்ல வேர் விட்ட பிறகு தாய் செடியிலிருந்து வெட்டி எடுத்து தனியாக நட்டுக்கொள்ளலாம். செடிக்கும் அதன் கிளைக்கும் எந்த சேதாரமும் இல்லாமல் புதிய செடியாக உருவாக்கியதற்கான ஆதாரம் இந்த மல்லி செடி. பதியம் போடுவதில் வேறு சில முறைகளையும் பயன்படுத்தி பார்த்ததில் இதுதான் எனக்கு சுலபமாக இருக்கிறது. அதிக மெனக்கெட தேவையில்லை. மண்ணில் ஊன்றி வைத்த அனைத்து செடிகளும் பிழைத்து கொள்ளும்.
நீங்களும் இதை முயன்று பார்த்து பலன் எப்படி இருக்கிறது என்று வரும் நாட்களில் என்னுடன் பகிருங்கள். நானும் ஆவலுடன் காத்திருந்து தெரிந்து கொள்கிறேன். உங்கள் செடிகளும் ஒன்று பத்தாக உருவாகுவதில் உங்களைப் போலவே எனக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. கூட்டம் கூட்டமாக செடிகளை யாவரும் கூட்டி பெருக்குவோம். நன்றி.